இந்த பூமி சூரியனிடம் இருந்து பிரிந்து வந்த ஒரு பகுதிதான். அதன் கூட இன்னொரு பகுதியும் வந்தது துணையாக. அதுதான் சந்திரன். இந்த பூமி சூரியனிடம் இருந்து பிரிந்த பொழுது அங்கே என்ன இருந்தது என்றால் ரெண்டு விஷயங்களை சொல்கிறார்கள். ஒன்று கடல், தண்ணீர். இரண்டாவது தாவரங்கள். நிலப்பகுதியில் தாவரங்களும் தண்ணீர் இருக்கக்கூடிய கடலில் தாவரங்களும் உயிரினங்களும் தோன்றின என்பதுதான். இதற்கு ஐநூறு கோடி வருடங்கள் ஆனது என்று ஒரு அறிவியலார் சொன்னதை நேற்று நான் கேட்டேன். ஆஸ்ட்ரோ பயாலஜி, அதை பற்றி குறிப்புகள் இருக்கிறது, தேடிக்கொள்ளலாம். நுண்ணுயிர், மைக்ரோப்ஸ், நுண்ணுயிர்தான் கண்ணுக்கு தெரியாத முதலில் தோன்றியது. அது எதிலிருந்து தோன்றியது என்றால் அமினோ ஆசிட்ஸ், அதிலிருந்து தான் உயிரினம் இந்த மைக்ரோப் தோன்றியது. அமினோ ஆசிட், அமினோ அமிலம் என்றால் புரோட்டீன், ஹைட்ரஜன், நைட்ரஜன், இது மூன்றும் தான் அப்பொழுது பூமியில் இருந்தது. அதிலிருந்து தான் இந்த அமினோ அமிலம் தோன்றியது. அந்த அமினோ அமிலத்தில் இருந்துதான் முதல் ஒரு உயிரினமாக நுண்ணுயிராக வந்தது. அது வளர்ச்சி அடைந்து பரிணாமத்தினால் இன்று மனிதனாக, மனித இனமாக வந்துள்ளது என்பது இந்த ஆராய்ச்சி. தாவரத்திலிருந்து மனிதர்கள் வந்தார்களா என்றால் இல்லை. விலங்கிலிருந்துதான், குரங்கிலிருந்துதான் மனிதன் வந்தான். இந்த குரங்கு வருவதற்கு முன்பு விலங்குகள், மனித குரங்கு, குரங்குக்கு முன்னாடி பறவைகள், அதற்கு முன்னாடி இந்த தரையில் வாழக்கூடியது, அதுக்கு முன்பு தண்ணீரில். இன்றளவும் சில மாற்றங்களினால் இந்த வைரஸ் போன்ற கிருமிகள் கண்ணுக்கு தெரியாமல் காற்றிலே கலந்து பாதிப்பை உண்டாக்குகிறது. வகைப்படுத்தப்படாத உயிரினங்கள் இன்றும் தோன்றி வருகிறது என்பது ஞாபகத்தில் வைத்துக்கொள்ள வேண்டும். பூமியில் மட்டும்தான் இப்படி உயிரினங்கள் இருக்கிறதா, மனிதர்கள் இல்லையா என்றால் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எங்கெல்லாம் இந்த பூமியில் இருக்கக்கூடிய சூழ்நிலை பல இடங்களில் இருக்கிறது, இருந்தாலும் அவைகள் ஒன்றாக கூடும் பொழுது இந்த முதலில் தோன்றக்கூடிய உயிரினமாக ஒரு மைக்ரோப்ஸ், கண்ணுக்கு தெரியாத ஒரு உயிரினம் தோன்றும். அது பரிணாம வளர்ச்சி அடைந்தால் அங்கே ஒரு மனிதன் தோன்றலாம். அதற்கான வாய்ப்பு எந்த கிரகத்தில் இருக்கிறது என்றால் ஜூபிட்டர், அதை சுற்றி ஒரு ஐந்து நிலாக்கள் இருக்கிறது. அதில் ஒரு நிலாவில் இருந்து டைட்டன் என்று சொல்கிறார்கள், அதிலிருந்து வரத்து வாய்ப்பு இருக்கிறது என்பதாகத்தான் நான் படித்தேன். எனவே இது ஒரு சிறிய தகவல்தான். நாம் அதிகமாக தெரிந்து கொள்ள வேண்டாம். வேண்டும் என்றால் நாம் நிறைய படிக்க வேண்டும். மற்றவர்கள் படித்து சொன்னதை நாம் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். நாசா அவர்கள்தான் அதிகமான தகவல்களை எல்லோருக்கும் தெரிவிக்கிறார்கள். எனவே உங்களுக்கு நாசா வெப்சைட்டுக்கு சென்று நீங்கள் அதிகமான தகவல்களை தேடி தெரிந்து கொள்ளலாம். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே.